ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் துரத்தி அடிக்கின்றதல்லவா? வறுமை உன்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கின்றது அல்லவா? வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? நாம் எத்தனை தான் உழைத்தாலும் நம்மை துன்பங்கள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது என்று என் குழந்தை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இன்று உன் வராகியானவள் இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு வந்துள்ளேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்குள் உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கின்றது. உன் இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டு தான் உன்னோடு பேச வந்துள்ளேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் உன் வராகி அம்மா உன் இல்லத்தில் நடந்து இப்பொழுது இருப்பதாக சொன்ன தவறுகள் என்னாலும் உன் இல்லத்தில் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை தான் நிதர்சனமான உண்மையாக உன் அம்மா இன்று உனக்கு உணர்த்த வந்துள்ளேன். என் குழந்தையே, உன் அம்மா சொல்லி முடிக்கும் முன்பே நீ நிச்சயமாக இதுவெல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்வாய். ஏனென்றால் அம்மா காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. உனக்கு எது பிரச்சனையாக இருக்கின்றதோ, எதனால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தட்டி செல்கின்றதோ, அதற்கு எல்லாம் காரணத்தை அறிந்ததனால்தான் உன் வராகி அம்மா உன்னிடத்தில் அதை பற்றி சொல்கின்றேன். இதையெல்லாம் நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் தெளிவாக புரிந்து கொண்டு நாளையிலிருந்து இந்த தவறினை நீ ஒரு பொழுதும் செய்ய மாட்டாய். என் குழந்தையே, வறுமைக்கு வழி வகுக்க விடக்கூடாது. இந்த தவறுகள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் அது உண்மைதான். ஏனென்றால் நானே கண்கூடாக கா பார்த்து விட்டேன். அப்படி இருக்கையில் உன்னுடைய இல்லத்தில் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் நீயே கூட சில நேரங்களில் இந்த விஷயத்தை செய்கின்றாய். இதை செய்யக்கூடாது என்று சிலருக்கு தெரிந்திருந்தும் ஆனால் அந்த நேரத்தில் செய்கின்ற பொழுது அதை மறந்து விடுகின்றார்கள். தான் செய்வது தவறு என்பதை அதன் பின்னால் உணர்வதும் கிடையாது. நம்முடைய இல்லத்தில் தெய்வங்கள் குடி அமர வைக்க வேண்டும் என்றால், தெய்வங்கள் உன் இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால், அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீ ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் உனக்கு ஆசிகளை வழங்க இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களை அவமதிக்கும் விதமாக நடந்து கொண்டால் இன்னமும் அவர்களுக்கு மனவேதனையை கொடுத்து அப்படியே அங்கிருந்து சென்று விடுவார்கள். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற தெய்வங்கள் யாரெல்லாம் தெரியுமா?
உன்னுடைய குடும்பத்தில் வறுமையில் அமல் இருக்கவும் செல்வம் செடி தூக்கவும் உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் லட்சுமி தேவியானரும் குபேரரும் தான். இவர்கள்தான். இவரையும் ஒரு நாளும் இவரையும் ஒரு நாளும் அவமதித்து விடாதே. அதற்கு அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றதா என்று ஒரு முறை சோதித்துப்பார். உப்பை ஒரு பொழுதும் நீ கீழே சிந்தவிடக்கூடாது. ஏனென்றால் அது மகாலட்சுமியை அவமதிப்பதற்கு சமமாகும். உப்பு மகாலட்சுமியினுடைய அம்சம் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே உப்பினை கீழே சிந்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தெரியாமல் சிந்துவது வேறு, தெரிந்தே அங்கே நாம் அறக்க அறக்க பறக்க வேலை செய்யும் பொழுது கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சமாக சிந்திக் கொண்டிருக்க கூடாது. உப்பினை கையில் எடுக்கும்போது லட்சுமி தேவியாரினுடைய அம்சம் என்ற எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டு அதனை பொறுமையாக கையாள்வாயானால் அது உன்னுடைய சமையலுக்கு அளவோடு போய் சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதுபோல நல்லெண்ணெய் அதுபோல நல்லெண்ணெயில் கடுகு மிளகு இதையெல்லாம் நீ கீழே சிந்தக்கூடாது. ஏனென்றால் இது சனி பகவானை அவமதிப்புக்கு அவமதிப்பதற்கு சமமாகும். இவையெல்லாம் சனி பகவானுக்கு உகந்த பொருள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ சிந்தினால் அது அவரை அவமதிப்பதற்கு சமம். அதுபோல சாதத்தை பாத்திரத்திலிருந்து கரண்டி உரசும் சத்தம் கேட்கும்படி துடைத்து வலித்து எடுக்கக்கூடாது. இது அன்னபூர்ணியை அன்ன புவனேஸ்வரியை அவமதிப்பதற்கு சமம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சாதத்தை வீணடிப்பதும் இதற்கு நிகரான ஒரு செயல்தான் என்பதை நீ புரிந்து கொள். சத்தம் உள்ளே போடக்கூடாது. நீ இப்படி என்னாலும் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். அதுபோல குபேரருக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அந்த ஊறுகாய் தட்டில் வீணடிக்க கூடாது. அப்படி வீணடித்தால் அது குபேரரை அவமதிப்பதற்கு நிறைய பேர். ஊறுகாயை வைக்கும் பொழுது எப்படி வைக்க வேண்டும், எவ்வளவு வைக்க வேண்டும் என்று தெரியாமல் அதிகமாக வைத்து விடுகின்றார்கள். பொதுவாக ஊறுகாயை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது உப்பும் காரமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் தேவைக்கு ஏற்ப அதிகமான அதனை எடுத்து வைத்துவிட்டு அதன் பிறகு அதனை வீணடித்து விடக்கூடாது. குபேரரின் அம்சமாக விளக்கக்கூடிய ஊறுகாய் நிச்சயமாக அதை நீ அவமதிக்கின்ற செயலை செய்தால் அது குபேரரை அவமதிப்பதற்கு சமம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் முக்கியம், அதுவும் மிகவும் முக்கியம்.
பூஜை அறையில் குத்து விளக்கை தவறி தெரியாமலே கீழே விழுந்தாலும் சரி, ஏற்றிய விளக்கு அணைந்தாலும் சரி, குல தெய்வத்திற்கு உடனடியாக நீ காணிக்கையை முடிந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற இந்த இரண்டு செயல்களும் நடக்கிறது என்றால் குலதெய்வம் உன்னிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்களுக்கு உடனடியாக காணிக்கை முடிச்சு நீ வைத்து நீ வணங்க வேண்டும். எப்பொழுது அவர்களை காண வேண்டிய நேரம் உனக்கு வருகின்றதோ, எப்பொழுது உன்னுடைய குலதெய்வம் கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கின்றதோ, அந்த காணிக்கையை நீ அங்கே கொண்டு உண்டியலில் போட்டாலும் சரி, அதை வைத்து அவர்களுக்கு ஏதேனும் பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, என் குழந்தையே, இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் இல்லத்தில் சரியாக நடக்கிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார் குழந்தையே. ஏற்றிய தீபம் அணைந்தால் வருத்தப்பட தேவையில்லை. குலதெய்வம் உன்னை காண வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். காணிக்கை முடிச்சுகளை உடனடியாக அந்த நேரத்திலேயே நீ முடிந்து வைத்து குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அவர்களை மனதார வணங்கி நீ இதனை செய்தால் போதும். இப்படியெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் சில தவறுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. முக்கியமாக இதில் குறிப்பாக நடக்கக்கூடிய விஷயம், சாதத்தினை கரண்டி அடியில் படும் வரை சத்தம் போட்டு வலித்து எடுப்பது. அங்கே இருக்கின்ற ஒன்று இரண்டு பருக்கைகளை அப்படியே விட்டுவிடு. அதை எடுத்து கடைசியாக நீ நினைக்கலாம், அம்மா அந்த சாதத்தை நான் அப்படி எடுக்கவில்லை என்றால் அதுவும் வீணாகத்தானே போகும் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, அது அப்படி அல்ல. கடைசியாக இருக்கின்ற அந்த சாதத்தை உன்னுடைய கையால் வழித்து எடுத்து நீ கால்படாத இடத்தில் போட்டாலும் சரி, எறும்புங்கள் நடமாட்டம் இருக்கின்ற இடத்தில் போட்டாலும் சரி, காகத்திற்கு போட்டாலும் சரி, யாரேனும் ஒருவருக்கு அது பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். யாரேனும் ஒருவருக்கு வாயில்லாத பூச்சிகளுக்கு அது உணவாக ஆகிவிட்டால் அது உனக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதை உன்னை வீணடிக்க சொல்லவில்லை. சில குழந்தைகள் நினைப்பார்கள், அம்மா நிறைய பொருட்கள் சாப்பிட முடியாமல் கழனியாக செல்கின்றது என்று. கழனி என்றால் அத்தனை மோசமான விஷயம் கிடையாது குழந்தையே. அதை மாடுகள் உணவாக அருந்துகின்றன அல்லவா? அதனால் அதை நீ வீணாக்குவதாக ஒரு பொழுதும் நினைக்காதே. இன்னொரு உயிருக்கு உணவாகத்தான் கொடுக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். வீணாக்குவது என்பது என்ன தெரியுமா? யாருக்குமே பயன்படாமல் அந்த உணவு போவதுதான். நீ எங்கே போடுகின்றாய், எப்படி போடுகின்றாயோ அந்த இடத்திற்கு எந்த ஒரு உயிரினமும் வராது. அதை அவர்கள் யாருமே உண்டு பலன் கிடைக்காமல் போவார்கள். அது போன்ற செய்வதுதான் வீணடிப்பது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புதியதாக தோன்றலாம். ஆனால் ஒரு உயிர் அதை சாப்பிடுகின்றது என்கின்ற விதத்தில் நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். அப்படி செய்வது நிச்சயமாக என் குழந்தை நீ இன்னொருவருக்கு உணவை கொடுக்கின்றாய் என்கின்ற அர்த்தத்தில் தான் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வெளியில் சென்றுவிட்டு உணவை அருந்தும் பொழுது அங்கே சாப்பிட முடியாமல் வீணாக்கி விட்டது. வீணாக்கிவிட்டு அதை அப்படியே வீசிவிட்டு வருவதுதான் உணவை வீணடிப்பது. ஒருவேளை என் குழந்தை உனக்கே தெரியாமல் அவைகளெல்லாம் குப்பையில் தள்ளாமல் அங்கு இருக்கின்ற நாய்களுக்கு உணவாக கொடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக அதுவும் உனக்கு ஒரு வகையான புண்ணியத்தில் வந்து சேரும். அப்படி இல்லாமல் அது வீணாகி போகிறது என்றால் அது மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆகையால் ஒரு நாளும் உணவை வீணாக்காதே. எத்தனையோ பேர்கள் உணவு இல்லாமல் தவிக்கின்றார்கள் இந்த உலகத்தில். ஆகையால் நீ வீணடிக்கின்ற ஒரு உணவு ஒருத்தருக்கு, அதாவது எந்த ஒரு ஜீவனங்களுக்காவது உணவை அளிக்கும் என்பதை நீ மனதளவில் புரிந்து கொண்டு உணவை வீணடிக்காமல் இனி சாப்பிட வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.